பிஜேபி காரியகர்த்தா, ஒரு சாதாரண பிஜேபி தொண்டன் அப்படின்னு இப்படி போட்டிருக்கிறார். ஆனால் அதே வேளையிலே வந்து தேசிய தலைமை மற்றும் மாநில தலைமையுடைய அந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்கு முற்றிலும் மாறான ஒரு கருத்துக்களை தொடர்ந்து அண்ணாமலை சொல்லி வருவது சரியா அப்படிங்கிற ஒரு குழப்பம் நிலை வருகிறது. இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இங்கே தமிழக பாஜக தலைமையை எதிர்த்து அண்ணாமலை கருத்து தெரிவிக்கிறார், அல்லது தனக்கு இருக்கும் மனத்தாங்கலை கட்சி தலைமையிலிருந்து தான் விலக்கி வைக்கப்பட்டதை விலக்கி வைக்கப்பட்ட ஒரு ஆதங்கத்தை தன்னுடைய தொண்டர்கள், அது தன்னுடைய ஃபாலோவர்ஸோடைய ஆதங்கத்தை வந்து அண்ணாமலை வெளிப்படுத்துகிறார் என்று ஒரு கண்ணோட்டமாக இருக்கிறது. ஆனால் இதில் வந்து இன்னொரு சுவாரஸ்யமான கருத்து என்னன்னாக்க, அமித்ஷாவுக்கு தெரிந்து, தேசிய தலைமைக்கு தெரிந்துதான் இப்படிப்பட்ட கருத்துக்களை வந்து எடப்பாடி மன்னிக்கவும் அண்ணாமலை வைத்து வருகிறார். அண்ணாமலை இப்படி பேசுவதற்கு அவருக்கு வந்து தேசிய தலைமையுடைய அப்ரூவல் இருக்கிறது, தேசிய தலைமையுடைய ஒப்புதல் முழுவதுமாக இருக்கிறது. அது எதற்கு செய்கிறார் என்று சொன்னால், தொடர்ந்து இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமியோட அதிமுகவுக்கு வந்து ஒரு ஒரு செக் வைக்க வேண்டும். அந்த கட்சி அதிமுக.